சின்னத்திலே வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். குரல் அற்றவர்களின் குரலாய் ஒலிக்கும் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். இதோ உங்களுடைய பொன்னான மணியான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களிக்க கோரி இதோ வந்திருக்கிறார். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து இதோ அண்ணன் அப்துல் கலாம், டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுடைய ஆலோசகர், முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் அவருடைய அறிவியல் ஆலோசகர் அண்ணன் பொன்ராஜ் அவர்கள், டாக்டர் பொன்ராஜ் அவர்கள் இங்கே வந்து தலைவரை சந்தித்து தலைவருக்கு வாழ்த்து தெரிவித்து ஆதரவு தெரிவித்து இதோ வந்திருக்கிறார். இதோ நம்முடைய மீனவ சமூகத்தினுடைய மக்களுக்காக நாடாளுமன்றத்திலே குரல் எழுப்பியவர் டாக்டர் திருமாவளவன் வந்திருக்கிறார். டாக்டர் அப்துல் கலாம் அவருடைய அறிவியல் ஆலோசகராக பணியாற்றிய ஆளுமை டாக்டர் பொன்ராஜ் அவர்கள் தலைவர் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கோரி இதோ வந்திருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுமைகள் அனைவரும் தலைவர் எழுச்சி தமிழர் வெற்றி பெற வேண்டும், அவர் குரலற்றவர்களின் குரலாய் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கிறார். தன்னலம் கருதாமல் 24 மணி நேரமும் மக்களுக்காக உழைக்கிறார். ஆகவே அவர் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஆளுமைகளும் இன்றைக்கு தலைவர் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். நேரடியாக வந்து ஆதரவு தெரிவித்த அண்ணன் பொன்ராஜ் அவர்களுக்கும் இந்த கிராமத்தைச் சேர்ந்த மீனவ சமூகத்தைச் சேர்ந்த தலைவர்கள் அனைவருக்கும் நெஞ்சமறிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உழைக்கும் மக்களுக்காகவும் மீனவ சமூக மக்களுக்காகவும் குரல் எழுப்பி போராடுகிறவர், வாதாடுகிறவர், நாடாளுமன்றத்தில் மீனவர்களின் குரலாய் நம்முடைய மக்களுடைய குரலாய் ஒலித்தவர் தலைவர் டாக்டர் திருமாவளவன் அவர்கள். இதோ அவர் உங்களை தேடி வந்திருக்கிறார், உங்களை நாடி வந்திருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்களிக்க கோரி இதோ வந்திருக்கிறார். தரக்கூடாது. இதோ அண்ணன் டாக்டர் திருமாவளவனுக்கு ஆதரவு தெரிவித்து அகில இந்திய மீனவர் சங்கத்தினுடைய தலைவர் டாக்டர் எம்.இ. ராஜா அவர்கள் சென்னையிலிருந்து வந்திருக்கார். அண்ணன் சென்னையிலிருந்து இதோ வந்திருக்கிறார். அண்ணன் எம்.இ. ராஜா அவர்கள்.
இதோ மீனவ சமூகத்தினுடைய தலைவர்கள், சங்கத்தினுடைய தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். தலைவரை சந்தித்து ஆதரவு தெரிவிக்க வந்திருக்கிறார்கள். ஆகவே கட்சியை சார்ந்த தோழர்கள் கொஞ்சம் தள்ளி நிற்கவும், அவர்கள் வந்து நேரடியாக சந்திப்பதற்கான மீனவர் சங்கத்தினுடைய தலைவர்கள் இப்பொழுது தலைவரை சந்திக்கிறார்கள். இந்த ஊர் நிர்வாகத்தின் சார்பாக சால்வை அணிவித்து தலைவருக்கு ஆதரவு தெரிவித்து வாழ்த்து சொல்ல, இதோ பானை சின்னத்திற்கு வாழ்த்து சொல்ல வாக்களிக்க இதோ வந்திருக்கிறார்கள்.
சுரேஷே, சுரேஷே, சுரேஷே.
காட்டுங்க.
மடவாப்பள்ளம் கிராம பஞ்சாயத்து சார்பில் முக்கியமான சில கோரிக்கைகளை எழுப்பியிருக்கிறார்கள். கடலோரம் செல்லும் வீதி வழியில் சிமெண்ட் சாலை அமைத்தல், கங்கை மாரியம்மன் ஆலயத்தில் உள்ள இரும்பு கேட் அமைத்து தருதல் மற்றும் நியாய விலைக்கடை பகுதி நேரமாக அமைத்து தர வேண்டும் என்கிற இந்த கோரிக்கைகளை இந்த தேர்தல் நேரம் என்பதனால் அதிகாரிகளிடத்தில் பேசினாலும் ஒரு வேலை இருக்காது. தேர்தல் முடிந்தவுடன் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகுதான் இதை பற்றி அதிகாரிகளிடத்தில் பேச முடியும். கட்டாயமாக பேசி இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவேன். நன்றி. இந்த மனு எடுத்து வைக்கலாம்.
இது மீனவர் சங்கத்தினுடைய பிரதிநிதிகள், தலைவர்கள், தலைவர் பெருமக்கள் இப்பொழுது தலைவரை சந்திக்கிறார்கள்.
மடவாப்பள்ளத்தின் சார்பில் சிறப்பான வரவேற்பு நல்கிய அனைவருக்கும், திமுக உள்ளிட்ட தோழமை கட்சி தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மறவாமல் உங்கள் வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். நன்றி, நன்றி, நன்றி. நமது சின்னம் மடவாப்பள்ள மக்களின் சின்னம், நமது சின்னம் மடவாப்பள்ள மக்களின் சின்னம்.
தம்பி யாரோ ஒருத்தர் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஏடிஎம் கார்டு இங்க கீழே விழுந்திருக்கு. அதுக்கு உரியவர் இங்க வந்து வண்டியில வந்து பெற்றுக்கொள்ளும். ஸ்டாலின் போட்டிருக்குது பேர். State Bank of India ATM card.